கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மலாக்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்ளுவார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஞாபக புஸ்தகம் என்று ஒன்று எழுதி கொண்டிருக்கிறது. தேவனுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டு ஒருவரோடு ஒருவர் நீங்கள் எதை பேசினாலும் அதன் ஒரு எழுத்தின் உறுப்பு கூட மறைக்கப்படுவதில்லை, மறந்து போவதில்லை. எல்லாம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்களோ என்ன சொல்லுகிறீர்கள்? தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம் என்று சொல்லி. என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, நீங்கள் கர்த்தரை சேவிப்பது விருதாவென்று சொல்லுகிறீர்களா? நான் சேவித்து என்ன பயன்? அதுதான் அப்படிப்பட்ட வார்த்தைக்குரியதாக இருக்கிறது. எவ்வளவுதான் நான் தேவனுக்காக உண்மையாக பக்தியாக வாழ்ந்தாலும் எனக்கு என்ன பயன் இருக்கிறது என்று சொல்லி சுயநலத்தோடு நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் அதுவும் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு விரோதமான இந்த சிந்தை உங்களில் இருந்து எடுத்து போடுங்கள். என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடப்பது என்ன பிரயோஜனம்? நீங்கள் உங்களுடைய தவறுகளை உணரும் வரையிலும் கர்த்தர் மனமிறங்கப் போவதில்லை. உனக்காக அவர் மனம் இறங்கி இருக்கிறதின் காரணம் நீ உன் தவறை உணர வேண்டும் என்று சொல்லிதான், உன்னை ஆசீர்வதிப்பதற்கென்றல்ல. நீ எப்பொழுது உணர்ந்து தேவனிடத்திலே உன்னை முழு மனதோடு ஒப்புக் கொடுக்கிறாயோ அப்பொழுதுதான் கர்த்தருடைய மகிமையின் கரத்தை உன்னால் பார்க்க முடியும். அன்பிற்குரிய தேவஜனங்களே, ஆனால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இப்போதும் அகங்காரிகள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள் என்கிறீர்கள். தீமை செய்கிறவர்கள் இன்னும் திடப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீ தேவனை பரீட்சை பார்க்காதே என்று சொல்லுகிறார். தேவனை பரீட்சை பார்க்காதே. அகங்காரிகள் தான் இன்னும் எழும்பிக் கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அது அவருடைய பலத்திலே நடக்கிறது, கர்த்தருடைய சித்தத்தினால் அல்ல. பொல்லாதவருடைய கரத்தில் இந்த பூமி இருக்கிறது. தேவனுடைய கரத்திலே வெகு விரைவில் வரப்போகிறது. அப்பொழுது யாவருக்கும் செம்மையாய் நீதியும் நியாயமும் செய்யப்படும். ஆதலால் என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்களுடைய வாயிலிருந்து தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை பேச வேண்டாம். தேவனுக்கு விரோதமான கிரியைகளை செய்ய வேண்டாம். ஏற்ற நேரம் ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்திலே கர்த்தர் நீதியாய் உனக்கு நியாயத்தை செய்வார். அது வெளிப்படும் வரையிலும் மௌனம் காத்திரு. உதடுகளில் இருந்து அருவருப்பான வார்த்தைகள், தேவனுக்கு விரோதமான வார்த்தைகள், தேவ ஊழியக்காரர்களுக்கு விரோதமான வார்த்தைகள் இவைகளை பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று என் சேனைகளின் கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார். அது பொறுமையாய் காணப்படு. கர்த்தர் மகிமையான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்வார். God bless you.